வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோ பார்த்துட்டு வரோம் இல்லையா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய தோழிகளுக்கு கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் காரணமாகவோ அல்லது தேங்கி இருக்கக்கூடிய பழைய மாதவிடாயினுடைய ரத்தம் காரணமாகவோ அல்லது எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக பிரிஞ்சு வரலை அப்படின்றதுக்காகவோ மலட்டு புழுக்கள் காரணமாகவோ Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம எப்படி உடலை வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை டீடாக்ஸ் பண்ணிக்கிறோமோ அதே போல் கருப்பையும் வந்து டீடாக்ஸ் பண்ணணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கருப்பையை டீடாக்ஸ் பண்ணி கருப்பைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கரு உண்டாக உதவக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்மளுடைய பள்ளி பருவ நாட்களில் இந்த பழத்தை அதிகமாக வந்து சாப்பிட்ருப்போம். இப்போவுமே நம்மளுடைய ஃபேவரட் ஃப்ரூட் வகைகளில் இதுவும் வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். இலந்தை பழங்கள் தான். இலந்தை பழங்கள் எந்த அளவுக்கு நமக்கு பிடித்தமான பழமோ அந்த அளவுக்கு அதில் சத்துக்களும் அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைத்து உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் நமக்கு வந்து இந்த இலந்தை பழங்கள் வந்து கொடுக்கும். இந்த இலந்தை பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மட்டும் கிடையாது, இலந்தை பழத்தினுடைய இலையிலையும் நமக்கு சத்துக்கள் வந்து கிடைக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இலந்தை மரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு இலந்தை இலைகளை எடுத்துக்கோங்க. நல்லா கொழுந்து இலைகளை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு கைப்பிடி இலந்தை இலைகளை நல்லா ஒரு பெரிய டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அந்த அந்த தண்ணீரை வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. இது இலந்தை இலை கஷாயமாக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த கஷாயத்தை பீரியடான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஐந்தாவது நாள் வரைக்கும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கணும். கண்டிப்பாக வெது வெதுப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்ப சூடாக எடுத்துக்க வேண்டாம். அதே போல் ஆறியும் வந்து எடுத்துக்க வேண்டாம். இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான கிருமிகளுமே நமக்கு வந்து அந்த பீரியட்லேயே வந்து வெளியே வந்துடும். மலட்டு புழுக்களும் வந்து வெளியே வந்துடும். இது வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மை கூடிய உடையதாக வந்து இருக்கும். பொதுவாக வந்து கருப்பைக்கு நன்மை தரக்கூடிய பழங்கள், காய்கறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவர்ப்பு தன்மை உடையதாக இருக்கும். அந்த வகையில் இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கும் பொழுது கருப்பைக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் கருப்பையை டீடாக்ஸ் பண்ணி நமக்கு கொடுத்துரும். ஸோ பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னு கூடியவங்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து இது எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இல்லாமல் சரியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதை வந்து எத்தனை மாதங்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்கள் உங்களுடைய பீரியட் டைமில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு மாதம் எடுத்துக்கிட்டு அடுத்த மாதம் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதம் எடுத்துக்கும் பொழுது அப்படியே தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா விட்டு விட்டு எடுக்கும் பொழுது இது வந்து பலன் கொடுக்காது. தொடர்ச்சியாக மூன்று மாதம் உங்களுடைய மாதவிலக்கு டைமில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். கருமுட்டை, அதாவது பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருமுட்டை வளர முடியாத அளவுக்கு நீர் கொப்பளங்கள் அதிகமாக வந்து முட்டை பையில வந்து இருக்கும். இந்த கஷாயம் எடுத்துக்கும் பொழுது அந்த தேவையில்லாத நீர் கொப்பளங்கள் வந்து வெளியேறிடும்.
கருமுட்டை வளர்கிறதுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் இதில் கிடைக்கிறதுனால கருமுட்டையும் வந்து ப்ராப்பராக வளரும். நீர் கொப்புளங்கள் நமக்கு வெளியேறுறதுனால கருமுட்டை பையில கருமுட்டை வளர்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கருப்பையிலிருந்து வெளியேற்றி இயற்கையாக கரு உண்டாகிறதுக்கு இந்த இலைகள் ரொம்பவே நமக்கு பயன்படும். எப்பவுமே நம்மளுடைய கருப்பையை நம்ம வந்து டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பீரியட் டைமில் மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து செய்யணும். மற்ற நாட்களில் எக்காரணத்திற்கொண்டும் செய்யக்கூடாது. அந்த வகையில் பீரியட்ஸ் டைமில் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளீடிங் ஃப்ளோ வந்து அதிகரிக்கும். நிறைய தோழிகள் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருப்பாங்க, ஃப்ளோவே இருக்க மாட்டேங்குது, ஃபஸ்ட்டு பார்க்குறேன் ரெண்டாவது நாளே ஸ்டாப் ஆயிடுது, இது வந்து ப்ரெக்னென்சியை தள்ளி போக வைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இது வந்து Pregnancy வந்து தள்ளி போக வைக்கும். உங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் சரியாக இருந்தும் ப்ளீடிங் ஃப்ளோ சரியாக இல்லைன்னா கருப்பையில் வந்து அழுக்குகள் அப்படியே தங்கிருச்சுன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கக்கூடியவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். உங்களுடைய ப்ளீடிங் ஃப்ளோ வந்து ஹெவியாக இல்லாமல் நார்மலாக ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான் இது. இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வேறு எந்த மெடிசன்ஸும் எடுத்துக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட ஒரு முறை கேட்டுக்கோங்க. ஏன்னா மூலிகை மருத்துவமும் ஆங்கில மருத்துவமும் ஒரு சேர எடுக்கக்கூடாது. அதே போல் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கக்கூடிய நாட்களில் அதிகப்படியான மசாலாக்கள், புளிப்பு வகைகளை எடுத்துக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த ஐந்து நாளுமே வந்து எளிமையாக ஜீரணிக்கக்கூடிய எளிமையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்க் எடுத்துக்கிற அந்த மாதமே நீங்கள் வந்து பீரியட் டைமில் காலையில் ஒரு எள்ளு மிட்டாய் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்பூன் எள்ளு வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இந்த இந்த எள்ளு எடுத்துக்கிறது, அதுவும் வந்து பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ளீடிங் ஃப்ளோ வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே போல் கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியே தள்ளுறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இது ரெண்டையுமே தாண்டி எள்ளில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாளாக கருமுட்டை வளராமலே க சிரமப்பட்டுட்டு இருக்க தோழிகள் தொடர்ச்சியாக எள்ளு எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஒன்றுமே இல்லை, வெறும் வாணலியில் லேசாக வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் எள்ளு காலையில் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். நிறைய தோழிகளுக்கு Pregnancy பிளான் பண்ணும்போது எள்ளு சாப்பிட பயமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஓவுலேஷன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஓவுலேஷனுக்கு அப்புறம் எள்ளு வந்து எடுத்துக்க வேண்டாம். இது வந்து நிச்சயமாக உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஓவுலேஷனுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.